ஹலோ மக்களே, எல்லாருக்கும் ஹாப்பி மாலை வணக்கம். கோலம் பேசுதடி சீரீஸில் கோலம் 39. இன்றைக்கி என்ன கோலம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பாங்க, வராமல் இருக்கவங்களுக்கு ஈஸியாக. ஃபஸ்ட்டு வந்து நம்ம நார்மலாக கோடு போடுறோமா போட்டுக்கிறோமா, இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். அதுக்கப்புறம் அதுக்கு நடுவில் கோடு போட்டுக்கணும். கோடு போட்டுட்டு நான் வந்து வேறு மாதிரி வளைச்சிருக்கேன், வளைவு ரவுண்டில். நீங்கள் வேணும்னா செகண்டாக போடுற மாதிரி நீட்டி நீட்டி அந்த மாதிரியும் போட்டுக்கலாம். இது வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணிவிட்டு ஒரே மாதிரி வரல, எல்லாமே ஒரே ஷேப்பில் வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் தெருவில் போடும்போது கூட. ஆனால் இது வந்து நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோன்னா அழகாக வரும். அந்த கோடு போடுறோம்ல, அது வந்து எனக்கே வந்து சின்னது பெருசாக வந்ததுன்னா அந்த டிசைன் வந்து ஒழுங்காக வராது. அதனால் கோடு வந்து நேராக ஃபுல்லாக ரவுண்டாக இருக்குன்னா அது நேராக வரா மாதிரி பார்த்துக்கோங்க. அதனால தான் நான் ஃபஸ்ட்டில் பார்த்துருப்பீங்க அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பேன். கோடு பெருசு சின்னது இருந்ததுன்னா வராது வராது நம்ம அப்படியே வச்சுருந்தோன்னா எப்போ தான் அதை ட்ரை பண்ணுறது. அதனால தான் நான் இதை போட்டேன். நிறைய டைம் நான் இதை யோசிப்பேன், இந்த மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஈஸியாக போடணும், வரலைன்னா என்ன பண்ணுறது ஆடியன்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் உங்ககிட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Sundar Umajayanthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கோலம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் பாய்.